தாராபுரத்தில் பவளக்கொடி கும்மியாட்ட குழுவின் நூற்றி இருபத்தி ஏழாவது அரங்கேற்றம் விழா. கும்மியாட்டம் ஆடி கலைஞர்கள் அசத்தல். tiruppur மாவட்டம் தாராபுரம் முத்துநகர் பகுதியில் பவளக்கொடி கும்மியாட்ட குழு சார்பில் நூற்றி இருபத்தி ஏழாவது அரங்கேற்ற விழா நடைபெற்றது. இந்த விழாவில் இன்றைய நாகரிக உலகத்தில் பழமையான கலைகள் ஒவ்வொன்றும் அழிந்து வரும் நிலையில் பழமையான கலைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கலைக்குழுவின் ஆசிரியர் விஸ்வநாதன் தலைமையில் கலைஞர்கள் kongu மண்டலத்தின் பாரம்பரிய கலையான பவளக்கொடி கும்மியாட்ட கலையை பாரம்பரிய சீருடை அணிந்து ஆடினர். இதில் சிறுமிகள், பெண்கள், ஆண்கள் என இருநூறு பேர் கலந்து கொண்டனர். முருகன் வள்ளி கதையுடன் இடையிடையில் நாட்டுப்புற பாடல்களும் பாரதிதாசன், பாரதியார் பாடல்கள், திரைப்படம், தத்துவ பாடல்கள் உட்பட கருத்துமிக்க பாடல்கள் விழாவில் இடம்பெற்றன. இந்த கும்மியாட்டத்தை ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கண்டுகளித்தனர்.
வாருங்கம்மா நீங்க வாருங்கம்மா, இங்கு மகிழ்ந்து கும்மி ஆடுங்கம்மா. அசந்து வாரத பாருங்கம்மா.
தன்னே
கூடி வாரத பாருங்கம்மா, அது குலுங்கி வாரத பாருங்கம்மா.